ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு உப்புமா வீடியோ தான். இது என்ன உப்புமான்னு சொல்லிட்டு நம்ம செய்யும்போது பார்க்கலாம். ஆனால் இந்த உப்புமா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்கிற மாதிரியே செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சு. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு. இது நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலராக வரட்டும். இப்போ இது ஓரளவுக்கு ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை நம்ம இதில் போட்டுடலாம். வெங்காயம் நிறைய போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது வதங்கும் போது ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு எட்டு இட்லி இருக்கும். அதை எடுத்து நான் நல்லா உதிர்த்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா கலரிக்கலாம். இப்போ இதை நல்லா நான் கலரிட்டேன். கொஞ்ச நேரம் நம்ம மூடி போட்டு மூடி வைக்கலாம். இதில் உப்பு போடாதீங்க, ஏன்னா நம்ம வெங்காயத்துலேயும் உப்பு போட்டிருக்கோம், இட்லிலையும் ஆல்ரெடி உப்பு இருக்கும், அதனால் உப்பு போடாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு இட்லி உப்புமா ரெடி. சூப்பராக இருக்கும் இது டேஸ்ட்டாக. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அதே மாதிரி இட்லி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உதிர் உதிர்க்கணுன்னா தண்ணியில் போட்டுட்டு உடனே எடுத்து உதிர்த்திங்கன்னா இந்த மாதிரி பல பலன்னு உதிர்ந்து வரும். இதில் உப்பு நிறைய சேர்த்துக்காதீங்க, ஏன்னா கரெக்டான உப்பு வெங்காயத்துலேயும் இட்லிலேயும் ஆல்ரெடி உப்பு இருக்கும். அதனால் மீடியமாக உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.